நம்ம முக்கியமான பங்கு என்னன்னு சொன்னாக்கா, இந்த டோஜாவில் ப்ராக்டிஸ் பண்ணி பிளாக் பெல்ட் வாங்க ஒருவர் இன்னைக்கு நடி நடிகராக இருப்பது நமக்கெல்லாம் வந்து ரொம்ப பெருமை. எந்த நாட்டுக்கு போனாலும் கராட்டே ராஜாவை தெரியாதவங்க இருக்கவே முடியாது. எந்த ஒரு
Tamil puyal நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஜப்பானுக்கு போனாலும் தெருவில்
chidambaram முனைவர் சீரா இளங்கோ நினைவு ஷிட்டோரியோ இந்தியன் கராத்தே பள்ளியிலிருந்து arukalaichelvan பேசுகிறேன். இன்றைய தினம் இங்கு இரண்டு சிறப்பு அழைப்பாளர்கள் வந்திருக்கின்றார்கள். ஒருவர் பிரபல திரைப்பட நடிகர் கராத்தே ராஜா.
ஐம்பது படங்களுக்கு மேலே
கராத்தே ராஜா அவர்கள் சுமார் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கராத்தே பள்ளியிலே மிகச்சிறப்பாக பயிற்சி பெற்று கருப்பு பட்டை பெற்றவர். அவர் அடிக்கடி தான் பயின்ற அந்த பள்ளிக்கு வருகை தந்து பயிற்சியினை மேற்கொள்வார். ஏறக்குறைய தொண்ணூத்தைந்து படங்களுக்கு மேல் அவர் நடித்திருக்கின்றார்கள். சந்தனக்காடு தொடரிலே வீரப்பனாகவே வாழ்ந்து காட்டியவர் கராத்தே ராஜா அவர்கள். அவர் இன்று இங்கு வந்து பயிற்சி பெற்று கொண்டிருக்கின்றார். கடந்த வாரம், அதாவது ஜூலை ஜூன் மாதத்தில் இங்கு வந்து எட்டாம் தேதி இங்கு வந்து பயிற்சி பெற்றிருக்கின்றார். அடுத்ததாக மாணவர்களுக்கு எப்படி, அதாவது கராத்தே ப்ராக்டிஸ் மற்ற உடற்பயிற்சிகள் எல்லாம் செய்தால் அதனுடைய பயன்கள் என்ன, அதை கொண்டு எப்படி கல்லூரிகளிலே இடம்பெறுவது, வேலைவாய்ப்பில் இடம்பெறுவது என்பதை பற்றி விளக்கமாக கூறுவதற்காக உடற்கல்வி இயக்குனர் திருமதி சுதா அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்கள் மாணவர்களுக்கு பல கருத்துரைகளை வழங்கினார்கள். இந்த அரிய காட்சியினை நீங்கள் கண்டுகளிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பார்ப்பதற்கு முன்பாக Tamil puyal சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். அது மட்டுமல்லாது உங்களுடைய அரிய கருத்துக்களை பதிவிடுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
Fish. Fish. Knee. Set. See. Go. Hup. அடி வாங்க போது. Fish. Knee. Shen. See. Go. Hup. Fish. Fish. Knee. Shin. See. Go. Hup. Fish. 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 Go. Two. Fish. Knee. Hey. Jalan. Fish. Knee. Shin. See. Go. Hey. Hey. Fish. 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 Knee. Shin. See. Fish. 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 Knee. Shin. Bus. Knee. Shin. See. Go. Hup. Fish. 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 Knee. Shin. See. Go. Fish. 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 Deepak.